என்னம்மா ரொம்ப சந்தோஷமா போறே?
அண்ணா, எனக்கு ஒரு பக்கம் வேலை கிடைச்சிருக்கு. அக்கா இல்லையா?
அவ அந்த பக்கம் துணி வச்சுட்டு இருக்கிறா. எங்கம்மா வேலை கிடைச்சிருக்கு?
அதானா பெரிய வாக்காமேடு முக்கு கடை, நாளையில இருந்து வர சொல்லியிருக்காங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீ கஷ்டப்படுறத பார்த்து நான் கடவுள்கிட்ட வேண்டினேன், அவரு கைவிடல.
அண்ணா, நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்களா உங்ககிட்ட வந்து சொன்னங்கண்ணா.
இல்லம்மா, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ஆமாங்கண்ணா, உங்களை மாதிரி நல்லவங்க எல்லாம் பக்கத்து வீட்டுல இருக்க வரைக்கும் நான் எதுக்கு கவலை பண்ணணும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரேங்கண்ணா. இனிமே என்னோட எல்லா கஷ்டமும் தீந்துரும். சரி, நான் வரேன்.
போயிட்டு வாமா, முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வா. ஹலோ, வாக்கியமேட்டு முக்கு கடையா?
ஆமாங்க.
பங்காளி, நான் தான் பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க பங்கு.
எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க பங்கு.
அப்புறம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு ஏதோ வேலை கொடுக்குறோம்னு சொல்லிக்கிறியா?
ஆமாங்க பங்கு, நாளையில இருந்து வர சொல்லியிருக்கேன்.
பங்காளி, நீ என்ன கடை நடத்தணுமா இல்ல சீக்கிரமா கடை இழுத்து மூடிட்டு போகணுமா?
என்ன பங்கு சொல்றீங்க?
அந்த பொண்ணு ஒரு ராசி இல்லாத பொண்ணு. அந்த பொண்ணு உன் கொடக்கல வந்துட்டா கடை விளங்காது பங்கு.
ஐயோ, அப்படியா?
அப்புறம் அந்த பொண்ணுக்கு கையு கொஞ்சம் மோசம். உன் கடையில நிறைய வரவு செலவாயிட்டு இருக்குது. அப்புறம் பாத்துக்கோ. அப்புறம் பக்கத்துல இருந்துட்டு பங்காளி சொல்லல அப்படின்னு என்னை பொல்லா பண்ணிக்கூடாது சொல்லிப்புட்ட. உனக்கு எது சரின்னு படுதோ நீ செஞ்சுக்கோ. வச்சுட்டா பங்காளி? ம் ம் இந்தாம்மா, பொறி வாங்கி வைக்க சொன்னீங்கல்ல, பொறிக்கார் வந்தார் வாங்கி.
சரிங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா, டீ சாப்பிட்டு போலாம்.
இல்லம்மா, கொஞ்சம் வேலை இருக்கு. அம்மா, நீ இன்னைக்கு வேலைக்கு போறோம்னு சொன்னேன்.
நான் தான் சொன்னனேண்ணா, எனக்கு நேரமே சரியில்லைன்னு.
ஏம்மா என்னாச்சு?
எப்பவும் போல ஆசையா சந்தோஷமா வேலைக்கு போனேன்னா அங்க ஆள் வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
வேண்டான்னு சொல்லிட்டானுங்களா? அப்புறம் என்ன மயிலுக்கு வர சொல்றானுங்க? என்ன விளையாடுறானுங்களா அவனுங்க? அவன் நம்பர் இருந்தா கூட ஒரு வாங்கு வாங்கி விடுற.
என்னோட நேரத்துக்கு அவங்க என்னன்னா பண்ணுவாங்க. இப்ப அது கூட கவலை இல்ல. என் பையனுக்கு காலேஜ் பீஸ் இருபதாயிரம் ரூபாய் கட்டணும். அதுக்குதான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. பையனை வெளியில வேற நிக்க வச்சுட்டாங்க காலேஜ்ல. நம்ம கந்துக்காரனுங்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். அதை வாங்கி பீஸ் கட்ட வரைக்கும் எனக்கு தூக்கமே வராதுண்ணா. பையனோட படிப்பு விஷயமாச்சேண்ணா.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியமாச்சே. கந்துக்கார யார்? நம்ம சொன்னப்பாரு பையனா? அவன் ரொம்ப நல்ல பையன், கொடுத்துருவான். சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வர்றேன்.
சரிங்கண்ணா, போயிட்டு வாங்க.
ஏப்பா, இந்த சொனப்பாரு பாலகுருவா? ஆமா, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தியா? என்ன பணம் திருப்பி உனக்கு வர வேண்டாமா?
அந்த பொண்ணு போய் பணம் கொடுக்குறேன்னு சொல்றேன், எனக்கே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இன்னும் ஜவ்வு இழுப்பு இழுத்துட்டு இருக்குது, இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிக்கிட்டு. ரெண்டாவது, நீ பணம் வாங்க போனேன்னு வையே, கையை பிடிச்சி இழுத்தாங்க, என்கிட்ட தப்பா பேசினாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஊரையே கூட்டி உன்னை முச்சந்தில் நிக்க வச்சிரு. புரிஞ்சுக்கிட்டியா? மானங்கட பேசிடு, உன் மானம் கெட்டு போயிரு, புரிஞ்சுக்கோ. யாருக்கிட்டயும் அந்த பொண்ணு பணம் வாங்கி இது வரைக்கும் பணமே கொடுக்கல. ஏப்பா பக்கத்து ஊருக்கார எனக்கு தெரியாதா? ஆஹ் உம்பாடு நீ தரேன்னு சொல்லிட்டு வந்துக்கிறிய பெரிய வள்ளல் மாதிரி. கொடுத்தீங்கன்னா பணம் போயிரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் கொடுக்கறது கொடுக்காத உன்னோட பிரியம், புரியுதா? வச்சிரு, எனக்கே பணம் கொடுக்க வேண்டியதுக்கு அந்த பொண்ணு, அந்த பணம் காந்தி கணக்கு தான். வச்சிரு வச்சிரு. சரி.
ரூபேஷ், காலேஜுக்கு நேரமாயிடுச்சு, கிளம்பு.
அம்மா பீஸ் கட்டலன்னா இன்னைக்கு உள்ள விட மாட்டாங்கம்மா.
கந்துக்காரண்ண தர்றேன்னு சொல்லிட்டு தரலடா. என் தோட்ட அடமானம் வச்சு இன்னைக்கு கொண்டு வந்து பீஸ் கட்டிடுறேன்டா. சொல்லு பிரியா. என்னடி மறுபடியும் ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணியா? ட்ரை பண்ணண்டி. நீ வேலை செய்யற கடையில என்ன சொன்னாங்களோ அதேதான் எல்லா பக்கமும் சொல்லிட்டாங்கடி. என் நேரம் அப்படி இருக்கு, என்ன பண்றது? நேரம் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. உனக்கு எல்லா பக்கமும் கூட இருந்தே யாரோ குழி பறிக்கிறாங்க. எனக்கு அப்படி பண்ற அளவுக்கு யாரடி இருக்காங்க? உன் பக்கத்து வீட்டுக்கார மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குடி. என்னடி சொல்ற? ஆமாண்டி, எங்க ஓனர் கூட உன்னை வேலைக்கு சேர்த்துற எண்ணத்துலதான் இருந்தாரு. ஆனா ஒரு போன் கால் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டாரு. உண்மையாலுமா? அதனாலதான் அந்த ஆளு மேல எனக்கு சந்தேகம் இருக்குடி. அந்த அண்ணா எல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்கடி. எனக்கு ஆறுதலே அவங்கதான் சொல்லுவாங்க. நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறடி, உலகம் அப்படி கிடையாது. அவங்க நல்லவங்களாவே இருக்கட்டும், நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சு பாரு, அவங்களோட குணம் என்னன்னு நீ தெரிஞ்சுக்கலாம். எனக்கு நம்பிக்கை இல்ல, இருந்தாலும் நீ சொல்றதுக்காக செய்யறேன்டி. அண்ணா.
என்னம்மா சொல்லுமா?
ஈரோட்ல பால் பண்ணையில எனக்கு வேலை கிடைச்சிருக்குண்ணா. சம்பளம் கம்மிதான், ஒரு பத்தாயிரம் தான், இருந்தாலும் பரவாயில்லண்ணா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா.
அண்ணா, பக்கத்துல யாராவது ரெக்கமெண்ட் பண்ண சொல்றாங்கண்ணா. உங்களுக்கு கூட தெரியும்னு சொன்னாங்கண்ணா. எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கண்ணா, எனக்கு அந்த வேலையாவது கிடைக்கட்டுங்கண்ணா.
ஏமா இதெல்லாம் நீ என்ன கேட்கணுமா? அவங்க நம்பர் இருந்தா கொடு.
இந்தாங்கண்ணா அவங்க விசிட்டிங் கார்டு.
இது எனக்கு தெரிஞ்சவங்க தான். உன்னை பத்தி எப்படி சொல்லணுமோ நீ நினைக்கிறத விட சிறப்பா சொல்லிடுற. உனக்கு இந்த வேலை கிடைச்ச மாதிரிதான். நாளைக்கு நீ போய் வேலையை ஜாயின் பண்ணிக்க.
தேங்க்ஸுங்கண்ணா.
Thanks எல்லாம் எதுக்குமா, இது என் கடமைமா. இந்த கடைக்கு போறானா? ஹலோ, ஈரோடு பால் பண்ணைங்களா மேடம்? வணக்கங்க மேடம். இந்த அரச்சலூர்ல இருந்து ஒரு பொண்ணு வேலைக்கு சேர்த்துறதா சொல்லியிருந்தீங்களா? ஆ, ஏதோ ரெக்கமெண்ட் எல்லாம் பண்ண சொன்னீங்களாம்மா?
ஆமா மேம், நான் உண்மையை சொல்லிடுறேன். அந்த பொண்ணை தயவு செஞ்சு வேலைக்கு சேர்த்திடாதீங்க. ஆமா, அது கொஞ்சம் திருட்டு பொண்ணு. ஆமா, கேரக்டரும் கொஞ்சம் சரியில்லை. பக்கத்து வீட்டுக்காரனால உண்மையை சொல்லணுமல்ல மேம். ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரர் நீங்க சொல்லிங்க, என்ன தானே வந்து நீங்க கேட்பீங்க. நியாயம்னா நியாயத்தை சொல்லணும் மேம். அதனாலதான் நான் கூப்பிட்டு சொல்றேன், அந்த பொண்ணை நீங்க வேலைக்கு சேர்த்தாதீங்க, புரியுதுங்களா?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நீங்க ரெக்கமெண்ட் பண்ணதுனால எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் அவங்ககிட்ட சொன்னேன், அந்த பொண்ணு தங்கமான பொண்ணு, பாவம் ரொம்ப கஷ்டப்படுது, வேலைக்கு சேர்த்துக்கேன்னு சொன்னேம்மா அவங்ககிட்ட.
ஆமாங்கண்ணா, இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்காததுக்கும் எனக்கு வந்த கஷ்டத்துக்கும் காரணம் நீங்க தான் தெரிஞ்சோன்னே நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். என் அண்ணனா நினைச்சுதான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். நான் கஷ்டப்படுறதுல உங்களுக்கு அப்படி என்னதான் சந்தோஷம்? நீங்க இவ்ளோ சீப்பா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. நீங்கெல்லாம் கோயிலுக்கு போகாதீங்க, உங்களை எல்லாம் பாக்குறக்கு அந்த கடவுளே விரும்ப மாட்டாரு. அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைக்கிற யாருக்குமே கடைசியில மரணம் கூட துணைக்கு வராது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்க பிள்ளைங்க பசங்களுக்கெல்லாம் புண்ணியத்தை சேர்த்து வைங்க, இப்படி பாவத்தை சேர்த்து வைக்காதீங்க. நீங்க பால் பண்ணைக்கு போன் பண்ணீங்களே, அது என் நம்பர் தான். இப்படிதாங்க பல பேரு நமக்கு வர்ற கஷ்டத்துக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு விட்டுறாங்க. அதுக்கு காரணம் நம்ம கூட இருக்க சில துரோகிக தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்காமயே போயிடுறோம்.